ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆஃப்டர் லாங் அப் பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு இன்றைக்கி ஃபஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் திரு உத்திரகோச மங்கைங்கிற ஒரு உலகில் முதலில் தோன்றிய ஒரு சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ராமநாதபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில் இருக்கிற திரு உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் எல்லா இடத்துலையும் சிவன் கோயில்கள் இருக்குது. சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்கள் நிறைய இருக்காங்க. பட் இங்கே சிவன் அடியார்கள் மட்டுமே உருவாக்கிய உலகின் முதல் சிவன் கோயில் கூட வரலாறுல சொல்லப்படுகிற பழமையான சிவன் கோயில் கூட இதை சொல்லலாம். திரு உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோயில் மூலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு மங்களநாதர் சுவாமிகள், மங்களேஸ்வரி அம்மன். ஸோ ரெண்டு பேரும் தான் முக்கியமான மூலவர்களாக கருதப்படுகிறாங்க. இது போக இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் சுயம்புலிங்கம். ஸோ இவங்க வந்து நடராஜர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி சாதாரண கல்வெட்டுலையும் கிடையாது, வெண்கலத்துலையும் கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரகதத்தாலான ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட மரகதத்தாலான 5.5 அடி உயர இவ்வளோ ஹைட்டில் ஒரு மரகதத்தில் இவ்வளோ ஒரு சிலையை வந்து நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த கோயிலில் தான் அந்த ஒரு சிறப்பும் இருக்குது. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 13 அன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆருத்ரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய வார்த்தைகள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த தரிசனம் வந்து இந்த கோயிலில் தான் நடக்குதும். உலகின் முதல் முதலாக நடப்பட்ட ஆருத்ரா தரிசனமும் இங்கே தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் வரலாறு சொல்லுது. ஸோ இந்த கோயில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ட்ரெயினோ பஸ்ஸோ பிடிச்சி ராமநாதபுரம் வந்து ரீச் ஆயிருங்க. அதாவது உங்களுக்கு வந்து மதுரை தாண்டி ராமநாதபுரத்துக்கு எல்லா வகையான டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. ஸோ நியர்பை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரை. ஸோ அங்கேருந்து நேரே டேரெக்டாக நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு 15 to 18 kilometres half an hour travel. நீங்கள் வந்து ஒரு 15 rupees கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து பஸ் வசதி நிறைய இருக்குது. டிரான்ஸ்போர்ட் காரும் பை காரு இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து வசதிகளும் இருக்குது. ஸோ இங்கே வந்து உத்திரகோசமங்கைன்னு கேட்டாலே நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு கோயில் கூட சொல்லலாம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து இறக்கி விட்ருவாங்க. ஸோ இந்த
பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெருமானே ஓராதா உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே
ஸோ இப்போ அந்த கோயிலில் நம்ம கேட்ட இந்த ஒரு பாடல்கள் தான் இந்த கோயிலில் தினமும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் கூட சொல்லலாம். நல்ல ஒரு அமைதியான வில்லேஜும் கூட சொல்லலாம். பார்க்கிங் வசதி எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராவணன், ராமாயணத்தோட தொடர்புடைய ராவணன், ராவணனோட மனைவி மண்டோதரி வந்து இங்கே தான் வந்து அருளாசி பெற்று ராவணனை மனம் புரிஞ்சதாகவும் இங்கே உள்ள கல்வெட்டுகள் நமக்கு வந்து தெரிவிக்குது. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா 5 அடி உயர நடராஜர் திருக்கோயில். ஸோ இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அகழிகள் நிறைய வச்சுருக்காங்க. அதாவது இந்த மரகத லிங்கத்துக்கு பாதுகாப்புக்கு வேணும்னு சொல்லிட்டு அகழிகள் வச்சு அதில் வந்து நீர்நிலை வச்சு அதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய முதலைகள் வச்சு பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காங்க. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால டேரெக்டாகவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுல் செக்யூரிட்டியோட கேமரா கண்ட்ரோலோட உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து அந்த காலத்தில், அதாவது ஆதி காலத்தில் வந்து இந்த கோயில் இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு பாதுகாப்பாகவும் செயல்படுத்தி இன்னை வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மரகதலிங்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிர்வுகளையும் தாங்கக்கூடிய சக்திகள் கிடையாது இந்த மரகதத்துக்கு. ஸோ அதனால் இன்னை வரைக்கும் தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க பட்டாசுகள் பயன்படுத்துவது இல்லைன்னு சொல்லி இந்த கோயிலோட வரலாறும் கூட சொல்லலாம். இந்த ஊருக்கும் சரி இந்த கோயிலுக்கும் சரி திரு உத்திரகோசை மங்கை அப்படின்னு பெயர் வர காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, திரு என்றால் என்ன உங்களுக்கு வந்து அழகு மற்றும் சிறந்த என்பது கூட சொல்லலாம். உத்திரம் என்பது ரகசியம் என்பதையும் குறிக்கும். கோசம் என்பது சொல்லுதல். மங்கை, மங்கை அதாவது அம்பாளை குறிக்கும். அம்பாளுக்கு பிரணவ மந்திரம் அதை ரகசியமாக கூறியதால் என்று கூட உத்திரகோச மங்கை அப்படின்னு கூட இந்த ஊருக்கு பெயர் வர காரணம்னு சொல்லி வரலாறுல நமக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஊர் பற்றிய சிறப்பும் சரி, இந்த கோயிலோட அருளையும் சரி, இந்த மங்களநாத சுவாமியும் நடராஜரையும் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கே இருந்தாலும் மதுரை பக்கமோ இல்லை ராமேஸ்வரம் நீங்கள் வரும்போதோ இந்த கோயிலுக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். மற்ற கோயில்கள் மாதிரி இல்லை, இந்த கோயிலுக்கு நீங்கள் மண்ணை மிதித்தாலே போதும், உங்களுக்கு வந்து உங்களோட பாவங்கள் எல்லாமே போக்குதுன்னு சொல்லி இந்த ஊரில் உள்ள கல்வெட்டுலேயும் சரி, நமக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க பேனர்லேயும் நமக்கு வந்து தெளிவாக புரியுது. ஸோ கண்டிப்பாக ஒரு திருப்பு இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த நடராஜரை பற்றி இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் கூடிய ஒரு விஷயந்தான். இந்த நடராஜர் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் சந்தன காப்பிலே வச்சுருப்பாங்க. அந்த ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் நடக்கிற எவ்ரி இயர் வந்து ஜனவரி 13ஆம் தேதி சம்திங் நடக்கும். ஸோ அந்த டைமில் மட்டும்தான் அந்த சந்தன காப்பை வந்து நமக்கு வந்து ரிமூவ் பண்ணி நம்ம டேரெக்டாகவே அந்த நடராஜரை தரிசிக்க முடியும். மற்ற நீங்கள் எப்போ வந்து பார்த்தாலும் சந்தன காப்போடு தான் வருடம் முழுவதுமே இருப்பார். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மரகதத்தை வந்து பாதுகாக்கிறக்காண்டி நமக்கு வந்து இப்படி ஒரு ஏற்பாடு அந்த காலத்துலேருந்தே ஆதி காலத்துலேருந்தே இது வந்து பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மர்மங்கள், ரகசியங்கள், நிறைய அருளாசிகள் நிறைந்த ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இது மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். குறிப்பாக நம்ம போடுற வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.